கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் ஆறு பத்தொன்பது. சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள். பேழைக்குள்ளே எல்லாருக்கும் இடம் இருந்தது. பேழையில் இடம் மாத்திரமல்ல, பல அறைகளும் இருந்தன என்பதை ஆதியாகமம் ஆறு பதினான்கில் பார்க்கலாம். தேவன் தாம் படைத்த சகலவித மாம்சமான ஜீவன்களும் முற்றிலும் அழிந்து போகாதபடிக்கு அவைகளில் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடே காக்கப்படும்படிக்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள் என்று கர்த்தர் நோவாவிடம் கூறினார். இப்படியாக பேழையாகிய அவருக்குள் சர்ப்பத்தை போன்றவர்களுக்கும் சிங்கத்தை போன்ற கொடூரமானவர்களுக்கும் கூட இடம் இருப்பதை நாம் காண்கிறோம். ஆனால் தேவகுமாரனாகிய இயேசு இந்த உலகத்திற்கு இறங்கி வந்தபோது சத்திரத்தில் அவருக்கு இடம் இல்லாதிருந்தது. ஆகவே சரீர பிரகாரமாகவோ அல்லது ஆவிக்குரிய ரீதியாகவோ நாம் யாராயிருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் கிறிஸ்துவிடம் வரலாம். இதைத்தான் யோவான் ஆறு முப்பத்தி ஏழில் என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றும், யோவான் ஏழு முப்பத்தி ஏழில் ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்றும் இயேசு சொல்லுகிறார். அதாவது நம் ஒவ்வொருவருக்காகவும் இயேசுவின் இருதயம் விசாலமாய் திறந்திருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துவாகிய பேழைக்குள் எல்லோருக்கும் இடமுண்டு என்பதை நாம் அறிந்தவர்களாய் கிறிஸ்துவில் நமக்குரிய இடத்தை கண்டறியவும் அவருக்குள் நம்முடைய ஸ்தானம் என்ன என்பதை அறிந்து கொள்ளவும் கிறிஸ்துவில் நமக்குள்ள உரிமைகளையும் ஸ்லாக்கியங்களையும் அறிந்து கொள்ளவும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கென்று வைக்கப்பட்டுள்ள சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்தரித்துக் கொள்ளவும் தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.